எங்கம்மா யாருக்கு காஃபி கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்னா அங்க உட்காந்துருக்காங்கல்ல அவங்களுக்கு தான். இவங்களுக்கா? நீ கொடுக்க வேண்டியதானம்மா, ஏமா என்ன கொடுக்க சொல்ற?
பொண்ணு பார்க்க வந்திருக்கிறது ஒன்று தானே, அப்போ நீ தான் பால் எங்களுக்கு காஃபி கொடுக்கணும். உங்கள் அம்மா எப்படி கொடுப்பாங்க?
அம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்காங்க? பொண்ணு பாக்குறதுக்கா? நீ கோயிலுக்கு போறேன்னு தானே கிளம்புன்னு சொன்ன. ஆமா, பொண்ணு பாக்குறதுக்கு உனக்கு வராங்கன்னு சொன்னா நீ கிளம்ப மாட்ட, அதனாலதான் போய் சொன்னேன் கோயிலுக்கு போறேன்னு, அப்பதான் நீ கிளம்புவேன்னு. ஐயோ ஏம்மா அப்படி பண்றீங்க? எனக்கு கல்யாணத்துல எல்லாம் விருப்பம் இல்லைம்மா. வந்திருக்கவங்க முன்னாடி அது இதுன்னு பேசிட்டு இருக்காத, கம்முன்னு இரு. அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா. இங்க பாரு அம்முலு, உங்க அப்பனை மாதிரி குடிகாரனை கட்டிக்கிட்டு நான் தான் இத்தனை நாள் சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன். இப்போ நீ இப்படி பண்ணா எப்படி? வந்தவங்க முன்னாடி என் முகத்துல கரிய பூசிடாதம்மா. இத்தனை வருஷம் இந்த குடிகாரனை கட்டிக்கிட்டு படாத பாட அனுபவிச்சேன். இன்னைக்கு ஒன்னால மட்டும்தான் மறுபடியும் இந்த வறண்டு போன பூமியில செடி முளைக்கிற மாதிரி உன்னோட வாழ்க்கையில நடக்கிற இந்த சந்தோஷமான நிகழ்ச்சி தான் எனக்கு இப்போ ஒரு புத்துணர்ச்சியே. புரிஞ்சுக்கம்மா, போ, எல்லாத்துக்கும் போய் காப்பி தண்ணியை கொடு போ. எனக்கு புரிஞ்சுக்கம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா, வேணாம்மா. பாரு, நான் உயிரோட இருக்கணுமா இல்ல சாகணுமா சொல்லு. பாரு, அவங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தாத.
நம்மளுக்கு ரெண்டு கடை எல்லாம் இருக்குங்க. நம்ம கடையெல்லாம் நான் பாத்துக்கிறேனோ இல்லையோ, என் பொண்டாட்டி ரொம்ப கெட்டிக்காரி, அவ தான் பாத்துக்குவா.
கடைக்கு தான் வந்தவங்களே எல்லாம் பார்க்க தானே செஞ்சோம்.
நீங்க என் பிள்ளைக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. நான் குடிகாரனா இருக்கலாம், ஆனா என் பொண்டாட்டி கெட்டிக்காரி. புள்ளைக்கு இப்பயே 20 சவரன் சேர்த்து வச்சிருக்காங்க. புள்ளைய அதுவும் இல்லாம நல்லா படிக்க வச்சிருக்கோம். புள்ள கை நிறைய 45,000 ரூபாய் சம்பாதிக்கிறா. நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், போக போக கை நிறைய சம்பாதிப்பா. அதெல்லாம் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டா. புள்ள வேலை வெட்டி பாக்குறதா இருந்தாலும் எல்லாம் பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க, எப்படினாலுங்க அவங்க எங்க கூட இருக்கிறதா இருந்தாலும் சந்தோஷம்தான். இல்லையா கிராமத்துல இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா டவுன்ல போய் வாழணுமா? அவங்களுக்கு எங்க விருப்பமோ அங்க போய் வாழட்டும். அதெல்லாம் நான் எந்த இடையூறும் பண்றதுக்கு இல்லை.
ஆமாண்ணே, நம்ம வீட்டில் நாத்தனார் கொடுமை, சித்தி கொடுமை, மாமியார் கொடுமை அதெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே எப்படி இருக்காளோ புள்ள அதே மாதிரி அங்கே அத்தை வீட்லேயும் இருக்கலாம். ஏன்னா எங்கள் அத்தை தான் எனக்கு நிறைய விஷயத்தில் சப்போர்ட்டிவாகவே இருந்தாங்க.
நல்லா பேசுறாங்கல்ல, புரிஞ்சுக்கம்மா. அம்மா பேச்ச கேளு, அம்மா பேச்ச கேளுமா. அம்மா இப்ப எதுக்கு நீ மறுத்துக்கிட்டு இருக்க? நீ என்ன யாரையும் விரும்பிட்டு இருக்கியா? சொல்லுடி.
அது சொல்லி தொலைன்னு சொன்னேன். ஐயோ, இப்ப என்ன பண்றது? அரவிந்த் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் மட்டும் சொல்லவும் முடியல. எல்லாரும் வேற வந்து உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்தில் இப்ப என்ன பண்றது? அரவிந்த் பிடிக்கும்னு இந்த மாதிரி அம்மாட்ட சொன்னேன்னா அரவிந்துக்கு ஏற்கனவே கல்யாணம் இந்த மாதிரி ஆயிருக்கு, அதனால அம்மா ஏத்துப்பாங்களான்னு கூட தெரியல. உதவி வரைக்கும் இவங்க எல்லாம் வேற வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க முன்னாடி அரவிந்த் விரும்புறது தெரிஞ்சதுன்னா அப்புறம் அரவிந்த் என்னை பத்தி என்ன நினைப்பான்? அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் எதுவும் இல்லைல்ல, கொண்டு போய் குடு போ.
எனக்கு கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்காம இப்படி எங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க இவங்க.
என் பையனும் அப்படிதான், யாருக்கிட்டையும் எந்த தப்பு தண்டா எந்த பேச்சு ஏச்சு அந்த இதுக்கெல்லாம் போனது கிடையாது. முக்கியமாக அந்த குடி தண்ணி அந்த சிகரெட்டு அந்த எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவன் உண்டு தான் உண்டு தான் வேலை ஒன்று அப்படின்னு தான் இருப்பான். அவனுமே மாதம் இப்போ 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். எங்கள் வீட்டில் சொத்து பத்துக்குன்னு எந்த குறைச்சலும் இல்லை. அவன் வேலை செஞ்சு தான் என் வீட்டில் கஞ்சி குடிக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. வீட்டில் தலைமுறைக்கு சொத்து பத்தெல்லாம் கிடக்கு.
சரிங்க சரிங்க.
அதெல்லாம் நீங்கள் கவலையே பட வேணாம். எங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணு என் பொண்ணா இருப்பா. ஓ, போய் அவங்களுக்கு குடுன்னு சொன்னேன். டேய் எடுத்துக்கோடா.
அத்தை அவன் எடுத்துக்க மாட்டான். எம்மாடி அமளு அங்கேயே வைமா, நாங்கள் எடுத்துக்கிறோம்.
அமலு வாமா, இங்கிட்டு வந்து நில்லு.
என்னடா மாப்பிள்ள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஐயோ, பிடிக்கக்கூடாது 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 பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லணும். கடவுள் ஆண்டவனே, எப்படியாவது என் பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்ப்பா. அது என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பொண்ணு போட்டவெல்லாம் பார்த்துட்டு தானே இங்கே வந்து நிற்கிறோம்.
அத்தை நம்மள தான் முறைக்கிறான்.
அவன் முறைச்சா முறைக்கட்டும், அமைதியா இரு. எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
எங்களுக்கு என்ன, மாப்பிள்ளையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பிள்ளைக்கு ஏத்தாவரா இருக்காரு. அப்புறம் என்ன கவலை? அவ்வளவுதானே, அடுத்து இனி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
அம்மா வெளியே இருக்கேன் வாங்க.
என்னது மாப்பிள்ளை பாட்டுக்கு போறாரு? படுப்ப பையன் என்ன நேரத்தில் போறான் பாரு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சும்மா காத்து வாங்கலான்னு போவான். இங்க கொஞ்சம் காத்து வரலல்ல, அதான்.
விடுங்க, கல்யாணம் மட்டும் முடியட்டும். இங்கிட்டு ஒரு பேனு அங்கிட்டு ஒரு பேனுன்னு வீடு முழுக்க பேனா மாட்டி தள்ளிடுறேன்.
என்ன புக்கை திறந்து வச்சுட்டு என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கவ? இல்லம்மா, படிச்சதை ரிவைஸ் பண்ணி பார்த்தேன். படிக்கிறேன் படிக்கிறேன்னு எப்ப பாரு புக்கை எடுத்து வச்சுக்கிற, ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல. பாஸ் ஆகணும்னு அத்தனை இருக்குது. படிச்சுட்டு தான் இருக்கேன். படி படி, யார் உன்னை வேணான்னு சொன்னா? உங்க அப்பா எங்க? அப்பா இன்னும் வரலம்மா. இன்னும் வரலையா? இன்னும் வராம எங்க போயிட்டு இருக்கிறது? மணி 7 ஆகுது. 4 மணிக்கு பெயிண்ட் வேலை முடிஞ்சு வந்திருக்கணும். எங்க போய் தொலைஞ்சிருப்பதுன்னு தெரியலையே. தெரியலம்மா. உங்க அப்பாவுக்கு போன போட்டு பாரு. அப்பா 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 வீட்டுக்கு போயிருக்காரு. அதானே, நீங்க எல்லாம் கூட்டு கலவணிங்க தானே? இன்ன வரைக்கும் உங்க அப்பா எங்கன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்னு, இப்ப உங்க அப்பா அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறதா? வீட்டுல இருக்கிறேன் இல்ல வெளிநாட்டுல எதுவும் போய் இருக்கிறேனா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுக்கு என்ன? அந்த அளவுக்கு என்னத்தன பண்ணிட்டேன்? என்ன சோத்துல நஞ்ச கலந்துட்டேன்? எல்லாம் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆடுங்க ஆடுங்கன்னு எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். எல்லாத்துக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வேலை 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 காசு சம்பாதிக்கணும்னு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பாரு அவங்க குடும்பம் குடும்பம்னு ஓடட்டும். நாளைக்கு அந்த குடும்பம் வந்து வட்டிக்காரனுக்கும் கடன்காரனுக்கும் பதில் சொல்லும். நான் என்னத்த சொல்றது? இனிமேல நானும் வேலைக்கு போக மாட்டேன். நானும் வேலைக்கு போகாம வீட்டோட கிடக்குறேன். அப்ப கடன்காரன் வந்து கேட்பான்ல, உங்க அப்பா பதில் சொல்லட்டும். நான் தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். வீட்டை கட்டிவிட்டோமே, கடனை கட்டணும் வைக்கணும்னு. உங்க அப்பனுக்கும் அக்கறை இல்ல, உனக்கும் அக்கறை இல்ல. அந்த அளவுக்கு என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்லாம இருக்க. ஊமை கொட்டா மாதிரி வாயை திறந்து பேசுறவன கூட நம்பிடலாம், கத்துறவன கூட நம்பிடலாம். அந்த ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு 10 வீட்டுக்கு வெடி வைக்கிறாங்க பாரு, அவங்கள தான் நம்பவே கூடாது. உன் குடும்பத்தை எவனையுமே நம்பவே கூடாதுன்னு நல்லா எனக்கு தெரியுது. உங்க அப்பா ரத்தம் தானே உன் உடம்புலயும் ஓடுது. இப்ப உங்க அப்பனை மதியில இருப்ப. அப்பனுக்கு புள்ள வந்து தப்பாம பிறந்திருக்குது. என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு அந்த ஆளு. சொல்லு, வாயில கொழுக்கட்டையா இருக்கு. இல்லம்மா, அப்பா வந்துருவேன் தான் சொன்னாரு. வந்துருவேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் வரல. அப்ப காலையில வேலைக்கு போகல, வேலைக்கு போறேன்னு அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்காரு. தெரியலம்மா எனக்கு, ஆனா அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு. கொஞ்சம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு மடத்தையே கேட்பாங்களாம். அந்த கதையால இருக்குது உங்க வீட்டு கதை. அதுங்கள்ட்ட ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். உடனே இதுதான் சாக்குன்னு அவங்க பையன் அங்கிட்டு இழுத்துக்கிட்டாங்க. அடுத்து ஒண்ணு இழுத்துக்குவாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பாக்குறேன் நானும். இந்த வீட்டுக்கு வடிச்சு கொட்டுறதுக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கேன். நேர நேரத்துக்கு திங்கிறதுக்கு உடுத்துறதுக்கு பாத்திரம் கழுவ வைக்கணும், இந்த வீட்டுல எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும், சம்பாரிச்சு முத கொண்டு வெளியில போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டும் வரணும். ஆனா என்கிட்ட சொல்லாம போறாரு. சொல்லாம இன்னைக்கு வரட்டும் வீட்டுக்கு. ஐயோ, அம்மா கிட்ட முதல்ல கேட்டோன்னு சொல்லி இருந்திருக்கலாம், சொல்லாம விட்டுட்டோம். பாவம், இப்ப அப்பா என்ன பண்ணுவாருன்னே தெரியல. இது வேற உடஞ்சு தொலையுது, போய் தொலையட்டும். எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு நானே ஏமாளிய நிக்கிறேன். உடஞ்சாலும் சரி எல்லாம் வாங்கி போடட்டும். என்னத்த சொல்றதுனே தெரியலடா. பிள்ளைய கூட்டிட்டு வந்து எங்கேயாவது விடுங்க, நாங்களாவது பாத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் அப்பதான் செலவு குறையும்.
ம் சரிம்மா.
எதுவும் தேவைனாலும் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கி போடணும்னாலும் சொல்லு. ஏதோ எங்களால முடிஞ்சதை செய்யறோம், சரியா?
நான் தான் உங்களுக்கு வாங்கி போடணும், நீங்க இந்த வயசுல எனக்கு வாங்கி போடுறீங்களா?
வயசுள்ள காலத்தில் சிக்கனமாக பொழப்பு நடத்தி 5-10 பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்சு வயசான காலத்தில் பிள்ளைங்களுக்கு சலுப்பு சங்கடத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கும் பாதியை சேர்த்து வச்சுக்கிட்டு தாண்டா நாங்கள் உயிரோட வாழ்கிறோம். எங்களுக்கு எந்த கஷ்டமும் எங்களால் உங்களுக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்தா என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை இப்போ சிக்கனமாக நடத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் வயசான காலம் நமக்கு பொற்காலமாக இருக்கும். இல்லைன்னு வை, ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக போயிடும்டா.
இங்க பாரு, நான் தான் என் மேஸ்திரிட்ட சொல்லியிருக்கேன், வேலை எதுவும் இருந்தா சொல்லுங்கன்னு. கான்ட்ராக்ட் எதுவும் பிடிச்சி செஞ்சீன்னா எப்படியும் உனக்கு பல்கா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அங்க வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு, அதுக்கு கான்ட்ராக்ட் வேற ஒருத்தர் பேசணும்னு சொன்னாரு. நான் தான் உன்கிட்ட உன்ன பேச சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன், சரியா?
ம்
எங்களால் முடிஞ்சதை அதை தாண்டா பண்ண முடியும். நாங்களும் எதை எங்களுக்குன்னு சேர்த்து வச்சிருந்ததை பாதியை உனக்கு கொடுத்துட்டோம். மொத்தமாக உனக்கே கொடுத்தா அங்கே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அதுக்குன்னு எதையும் கொடுக்காம போயிட்டோன்னு பேச்சு வந்துடக்கூடாதுல்ல. ஏதோ நம்ம மாப்பிள்ளை கொஞ்சம் நல்ல மனுஷன்றனால எதையும் நம்மக்கிட்ட வாயை திறந்து கேட்கறதில்ல. அம்பட்டு கஷ்டத்துலையும் கஞ்ச குடித்தாலும் கூழ குடித்தாலும் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க. அவங்கள மாதிரி உங்களை பொழைங்கன்னு சொல்லலை, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம ரெண்டு பேரும் பொறுப்பாக இருங்கன்னு தான் சொல்கிறோம். இனிமேல் அந்த வீட்டில் சண்டை சச்சரவுன்னு எதுவும் வரக்கூடாது, சரியா? ஏதாவது தேவைனாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், சரியா? நீ பாட்டுக்கு குடிக்கிறது வைக்கிறதுன்ட்டுலாம் இருக்காத. அவள் சண்டை போட்டாலும் சண்டை போட்டுட்டு போட்டோம், நீ பாட்டுக்கு ரூமை சாத்திட்டு போய் படு, சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்து போக போகத்தான் எல்லா பிரச்சனையும் மறந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அதையே கிண்டி கிண்டி கிளங்கக்கூடாது.
ம்
அடுத்த வீட்டில் அதை வாங்கிட்டான், அடுத்த வீட்டில் இதை வாங்கிட்டான்னு சொல்லி அதையே பார்த்து வயிற்றுச்சல் படக்கூடாது. அவங்க சம்பாதிக்கிறாங்க, வாங்குறாங்க, நம்மளும் சம்பாதிக்கணும், அவங்கள மாதிரி வாங்குவோம் அப்படின்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு வயிற்றுச்சல் பட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த பிள்ளை பித்துக்கிறான்னு ஏத்த வீட்டுக்காரி குழவைய வயிற்றுல அடிச்சுக்கிட்டாலான்ற கதையாகி போயிடும், சரியா?
ம் சரிம்மா.
எல்லாத்துலேயும் பொண்டாட்டி பேச்சை கேட்கக்கூடாது. எது எதில் கேட்கணுமோ அதை எதில் கேட்கணும். எல்லாத்துக்கும் அவள் செய்கிறதுக்கெல்லாம் தலையாட்டம்னு இப்போ அவளுக்கு குளிர் விட்டு போச்சு. இப்போ ஓம் போயிச்சே கேட்க மாட்டேங்கிறா, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. தெளிவாக நடந்துக்க, புத்தி உள்ள பிள்ளையா பொழைச்சிக்க.
எனக்கு ரஜவா நான் வாழ போறேன், எல்லாட்டி நான் ஆள போறேன். ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா ஊ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா.
This number currently not reachable. நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளரை தற்சமயம் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். நீங்கள் காத்திருக்கலாம், பின்பு மீண்டும் அழைக்கலாம். எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன், என் ஃபோனை கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவன் அங்க என்னத்தை கழட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. முதல்லையாவது ஃபோன் போனுச்சு, இப்ப நாட் ரீச்சபிளா? ரீச் ஆகாத அளவுக்கு அவன் எங்க கழட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. வரட்டும், இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு விரல வேணும், உல்லாசமா இருப்பேன்.
உல்லாசமாவா? உல்லாசமா இருப்பதுதான் எனக்கு நல்லா தெரியுமே.
பேபி குட்டி, என்னடா முகமெல்லாம் டல்லா இருக்கு, என்ன ஆச்சு? வாட் ஹேப்பன்டா செல்லக்குட்டி?
உன் போன் எங்க?
பேண்ட் பாக்கெட்ல தான்டா மாமா வச்சிருக்கேன்.
பேண்ட் பாக்கெட்ல எதுக்கு வச்சிருக்க? தலைய சுத்தி தூக்கி வீச வேண்டிதானே.
ஹே, என்னடா பட்டிக்குட்டி, why angry? Don't angry bird, you are parrot.
இங்க பாரு, இந்த ஆணி இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
Hey, what ஹேப்பன்டா செல்லக்குட்டி?
இந்த வாட்ட பேண்ட் ஓட்ட பேண்டுன்னு சொல்ற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதை அந்த கண்ணாடியை கழட்டுறா. முகரக்கட்டைய பார்க்க சகிக்கல.
பேபி என்னடா?
பேபியெல்லாம் பேயாகி பல நாளாய் போச்சு. எவ்வளவு நேரம் காலையில இருந்து போன் அடிச்சிட்டு இருக்கேன். போனை பார்க்காம போன் எடுக்காம உனக்கு என்னடா வேலை?
இல்லடா,
நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், ஏதோ சொல்லாம போன மாதிரி பேசுற.
காலையில பல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு 10 லட்சத்தை எடுத்துக்கிட்டு டாட்டா கட்டிட்டு போனியே, அங்க காசை குடுத்தியா இல்ல குடுக்கலையா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாம பதறி அடிச்சுக்கிட்டு போன் அடிச்சா போனே எடுக்காம அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நீ?
டேய் என்னடா, காசை கொடுத்துட்டு தான்டா வந்தேன், வேற ஒன்றும் பண்ணல.
காலையில இருந்து இப்ப வரைக்கும் விடாம நான் 200 வாட்டி போன் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். முதலையாவது போன் அடிச்சு ரிங் ஆனிச்சு, ஆனா இப்ப நாட் ரீச்சபிள்னு வருது. Not reachable ஆகுற வரைக்கும் நீ என்னத்தான் அங்க கழட்டிக்கிட்டு இருந்த?
காலையில நல்லா தானே இருந்தா வீட்டை விட்டு போகும்போது, இப்ப என்ன சைக்கோ கணக்கா பேசுறா?
என்னடா திருட்டு மொழி முழிக்கிற?
லைலா என்னாச்சு லைலா? நீ நல்லா தானே இருந்த. வீட்டை விட்டு போகும்போது அழகா பாய் காட்டி நல்லா கிளுகிளுகிளுன்னு சிரிச்சு சந்தோஷமா வழி அனுப்புன. வீட்டுக்கு வந்தா இப்படி உருன்னு இருக்க, பயமா இருக்கு லைலா. என்ன ஆச்சு?
முதல்ல எல்லாம் என் போன் அடிச்சனா ஒரு நிமிஷத்துல எடுப்ப, இப்ப இவ்வளவு நேரம் அடிச்சு நீ எடுக்கலனா அப்புறம் நான் என்ன கம்முன்னு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? யாரு இந்த வேலையெல்லாம் வேற எங்கிட்ட வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்கிட்டே வச்சுக்க ஒட்ட நறுக்கி போடுவேன்.
ஐயையோ, இது என்ன சரியான பைத்தியம் போல இருக்கே. இது சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம். இப்படித்தான் கல்யாணம் ஆன புதுசுல அவன்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், இப்படி எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தேன்னா இப்ப அதே வில்லங்கம் மறுபடியும் நம்ம வீடு தேடி வந்திருக்கே. ஐயையோ, இது சரியாகாத பைத்தியமாச்சு. ஏதோ இப்பதான் அன்பா போய்கிட்டு இருந்துச்சு, நடுவுல இது என்னடா ஸ்பீடு பிரேக்கரு? எவனும் செய்வனை ஈவனை வச்சுட்டாங்களா, இல்ல பில்லி சூனியத்தை எதுவும் ஏவி விட்டாங்களா? ஐயோ பேபி, நான் வேணும்னு பண்ணலடா. அங்க போன இடத்துல கொஞ்சம் வேலை தாமதமாகி போயிருச்சு. அதுவும் இல்லாம ஸ்பேர் பார்ட்ல கழட்டணும் வைக்கணும் நாங்களா.
ஸ்பேர் பார்ட்டு கழட்டணும் நாங்க, அப்ப நீ என்ன கழட்டினியா?
ஐயோ, இது என்னடா வில்லங்கமா இருக்கு. லைலுமா, நீ கோவப்படாதம்மா. நீ கோவப்பட்டா பார்க்கவே பயமா இருக்கு. நீ எப்பயும் போல சிரிச்ச முகமாயிரு, அதுதான் உனக்கு நல்லா இருக்கும்.
நீ என் காலை பிடிக்கிறியா இல்ல காலை பிடிச்சி வாரி என் தலையில அடிக்கிறியான்னு தெரியாது. இனிமே நான் போன் பண்ணும்போது நீ எடுக்கலன்னு வையே, நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்பவே நீ பேயா மாறி பல மணி நேரம் ஆயிப்போச்சு. இதுல மறுபடியும் வேற மனுஷியா வேற மாற போறியா? மன்னிச்சிரு லைலா, இனிமே நான் ஒழுங்கா இருக்கேன் உன் பேச்ச கேட்டு.
ஒரு தடவை தான் விடுறேன், அதுக்கப்புறம் என் போனை எடுக்கலன்னு வையே மவனே சோழிய முடிச்சிருவேன்.
சாரி லைலா. ம். இவகிட்ட காசு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் கழுத காலெல்லாம் விழ வேண்டியதா இருக்கு. காசு மட்டும் இல்லைன்னு வையே, இன்னைக்கு இங்க நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். இருக்கட்டும், நம்ம காரியம் முடியிற வரைக்கும் காலை பிடிச்சு தான் ஆகணும்.